Hi friends and family, welcome back to Joshi Garden. நான் உங்கள் ஜோஷி. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு ப்ரீமிக்ஸ் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து புளியோதரை ப்ரீமிக்ஸு. நம்ம நிறைய வந்து கடையில் தான் வாங்கி சாப்பிட்ருக்கோம். நம்மளே ப்ரிப்பேர் பண்ணால் எப்படி இருக்குன்றதை பாருங்கள். ஸோ அதுக்கு தேவையான பொருட்களை தான் ஒன் பை ஒன்னாக நான் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ எல்லாமே வந்து தாளிக்கவும் வறுக்கவும் பவுடர் பண்ணவும் தான் நான் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இது எல்லாமே நம்ம இப்போ நம்மளுடைய கையால் செஞ்சு நம்ம யூஸ் பண்ண போகிறோங்க. நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொன்னேன், நம்ம பிள்ளைகளுக்கு மட்டும் இல்லைங்க, பேச்சுலர் லைஃப்க்கு மட்டும் இல்லைங்க, ஹோம் மேக்கராகவும் ஒர்க்கிங் விமனாக இருக்க நாம் ஒவ்வொரு மாதமும் நமக்குடையதை நம்ம செஞ்சு வச்சிட்டோன்னா காலையில் எழுந்து இந்த ரிஸ்க்கை நம்ம எடுக்கலாங்க. ஸோ காலையில் எழுந்து சமைக்கணும், பிள்ளைங்களை பார்க்கணும், அன்றாட வேலையை பார்க்கணும் அப்படின்றவங்க இதை நம்ம முறையாக செஞ்சோன்னா டக்கு டக்குன்னு வேலையை முடிச்சுட்டு போகலாங்க. இந்த புளியோதரை ப்ரீமிக்ஸுக்கு நம்ம என்னென்ன எடுத்துருக்கோன்னா, தனியா, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கருப்பு எள், மிளகு, சீரகம், வெந்தயம், அப்புறம் வந்து காஞ்ச மிளகாய், புளி, கருவேப்பிலை, கல்லுப்பு, இது எல்லாமே நம்ம ஒன் பை ஒன்னாக வெறும் ட்ரை ரோஸ்ட் தாங்க பண்ண போகிறோம். ஸோ இது எல்லாத்தையுமே நம்ம வறுத்து ஆற வச்சுக்க போகிறோம். ஸோ இப்போ வந்து தாளிக்கிறதுக்கு கடுகு, கடுகு உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகாய், அதே போல் வேர்க்கடலை, கருவேப்பிலை எல்லாமே தாளிக்கிறதுக்காக தனி இன்க்ரீடியண்ட்டாக அதையும் நம்ம வறுத்து வச்சிடும். ஸோ கடைசியாக தான் நம்ம புளியை நம்ம வந்து அந்த பேனில் நம்ம ஈரப்பதம் இல்லாமல் அதை நம்ம வறுக்க போகிறோங்க. ஏன்னா முதலே நம்ம வறுத்தோன்னா அந்த பேனில் ஒட்டிக்கும். ஸோ அப்போ கருப்பு கருப்பாக இருக்கும்போது நமக்கு கசப்பு தன்மை வருன்றதுக்காக அதை நான் கடைசியாக யூஸ் பண்ணுறேன். ஸோ வறுத்து பவுட்ரு பண்ணுறதுக்காக ரெடியான மிக்சரில் நம்ம கடைசியாக வந்து பெருங்காயத்தூளை போட்டு நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் ஒன் பை ஒன்னாக போட்டு அரைக்கிறோங்க. ஸோ அரைச்சிட்டு இதை வறுத்து வறுத்து நம்ம ஜலிச்சு ஜலிச்சு எடுக்கிறோம். ஏன்னா நமக்கு நைஸ் பவுட்ரு வர வரைக்கும். ஏன்னா நம்ம புளி யூஸ் பண்ணுறதுனால சீக்கிரம் வந்து அதை அரைப்படாது. அதனால் எவ்வளோ அளவுக்கு நமக்கு பவுட்ரு மிக்சிங் வரணுமோ அந்த அளவுக்கு நம்ம ஜலிச்சு ஜலிச்சு நம்ம திரும்ப மிக்சி போட்டுகிட்டே இருக்கணுங்க. கடைசியாக கொஞ்சமாக தான் மஞ்சத்தூள் யூஸ் பண்ண போகிறோம். ஏன்னா புளியோதரைன்றதுக்காக நிறைய மஞ்சத்தூள் யூஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ இந்த மிக்சர் ஆறின உடனே நம்ம வந்து தாளிப்புக்காக நம்ம தனியாக ஒரு வறுத்தல் எடுத்து வச்சுருந்தோம் பாருங்கள். அந்த வறுக்கடலை எல்லாத்தையுமே இதோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணி ஒரு கண்டெய்னர்லேயோ இல்லை இதை போல் ஜிப்லாக் கவர்லேயோ பேக் பண்ணி வச்சிட்டோன்னா எப்போ வேணாலும் நம்ம தேவையான போது சாதத்தில் நல்லெண்ணெயும் இந்த ப்ரீ மிக்சரையும் போட்டு ஆட் பண்ணனாலே சாப்பாடு ரெடி ஆகிடுங்க. ரொம்ப குயிக்காக இந்த வேலை முடியுங்க. ஸோ இது வந்து நம்மளுடைய ஹாஸ்டல் ஸ்டூடெண்ட்டுக்கோ இல்லை வெளியூர் போகிற பிள்ளைகளுக்கு மட்டும் இல்லைங்க, ஹோம் மேக்கரான நமக்கும் இது யூஸ் ஆகும். மாதத்தில் ஒரு முறை ரெடி பண்ணி வச்சோன்னா எப்படியோ வாரத்தில் ஒரு நாள் நம்ம புளியோதரை பண்ணுவோம். அப்போ இதை வச்சு நம்ம யூஸ் பண்ணலாம்ல. ரொம்ப ஈஸியான வேலை, குயிக்காக முடியும். ஆரோக்கியமாக நம்ம கையால் நம்ம பிள்ளைங்களுக்கு நம்ம செஞ்சு கொடுப்போம். ஸோ அந்த நேரத்தில் புளி இருக்கா, வேர்க்கடலை இருக்கா, கருவேப்பிலை இருக்கா, கத்திரிக்காய் இருக்கா அப்படி தேட வேண்டிய அவசியமே இல்லை. இதை போல் முதல்ல நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சிட்டோன்னா ஈஸியாக நம்ம வேலை முடிஞ்சாங்க. ஸோ இந்த புளியோதரை ப்ரீமிக்ஸ் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஜோஷி கார்டனை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பபாய்.